மாமன்னன் படத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு அதிரடியான கூட்டணியாக திரும்பியிருக்கும் வடிவேலு மற்றும் ஃபஹத் ஃபாசில் இணையும் மாரீசன் படம் மிக குறைந்த அளவிலேயே விளம்பரம் அளிக்கப்பட்டதால் பலருக்கும் தெரியாமலே சைலண்டாக திரையிடப்பட்டது என்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. படத்தின் கதையமைப்பு ஒரு சிறிய அளவிலான திருட்டுகளால் தண்டிக்கப்பட்டு பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்து வெளியேறும் தயாளன் என்பவரை சுற்றி நகர்கிறது. வெளியே வந்தவுடன் மீண்டும் திருட்டு முயற்சிகளில் ஈடுபடும் அவர் ஒரு வீட்டிற்குள் நுழையும் போது சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் வேலாயுதம் பிள்ளையை சந்திக்கிறார். வேலாயுதம் தன்னை அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டவர் என்றும் தனது மகனிடமிருந்து தன்னை காப்பாற்றுமாறு தயாவிடம் வலியுறுத்துகிறார். தொடர்ந்து வேலாயுதத்தின் வங்கிக் கணக்கில் பெரிய தொகை இருப்பது தெரியவர அந்த பணத்தை பெறுவதற்காக தயா அவரை பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று பின் நம்பரை தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறார். இவர்களுக்கு இடையிலான பயணம் மற்றும் அந்த முயற்சியின் முடிவே மாரீசன் படத்தின் கதைக்களமாக அமைகிறது. இப்படத்தில் வடிவேலு மிக முக்கியமான, மிகுந்த உணர்வுபூர்வமான மற்றும் மிகவும் சீரியஸான கதாபாத்திரத்தில் கலக்குகிறார். மாமன்னன் படத்திலும் அவர் நடித்திருந்தாலும் இங்கு அவருடைய கதாபாத்திரம் பல அடுக்குகள் கொண்டதாகவும் முந்தைய நடிப்பை விட ஆழமானதாகவும் உள்ளது. மிகவும் இயல்பாகவும் அவரது இயற்கை நகைச்சுவையை கட்டுப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு காட்சியிலும் வியக்க வைக்கும் நடிப்பை வழங்கியிருக்கிறார். அவருடன் இணையும் ஃபஹத் ஃபாசில் தனது கைவசமான ஸ்டைலான, அழுத்தமான, இயல்பான நடிப்பில் நம்மை ஈர்க்கிறார். மலையாள திரைப்படமான தொண்டி முதலும் திரிக்சாட்சியும் படத்தை நினைவுபடுத்தும் விதமாக அவரது நடிப்பு உள்ளது. விவேக் பிரசன்னா, கோவை சரளா, ரேணுகா, சித்தாரா போன்றோர் சிறிய வேடங்களில் இருந்தாலும் கதைக்கு தேவையான அளவில் தங்கள் பங்களிப்பை நன்கு வழங்கியுள்ளனர். படம் மிகவும் மெதுவாக கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் போக்கில் தொடங்குகிறது. ஆனால் இடைவேளைக்கு பிறகு படத்தில் பரபரப்பும் திருப்பங்களும் உருவாகின்றன. சுதீஷ் சங்கர் மற்றும் திரைக்கதை எழுதிய வி. கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் மிகவும் சீரான பாணியில் திரைக்கதையை நகர்த்தி நாம் எந்த ஒரு குழப்பமும் இன்றி தொடர முடியும் அளவுக்கு எளிதாக்கியுள்ளனர். சில காட்சிகளில் சிறு தொய்வுகள் இருந்தாலும் அதனை அடுத்தடுத்த சூடான காட்சிகள் முற்றிலுமாக மறைக்கின்றன. ஹீரோக்களின் பயணத்தில் நடக்கும் பரபரப்புகளும் சூழ்நிலைகளும் நம்மை கைப்பற்றுகின்றன. எனினும் ஃபஹத் மற்றும் வடிவேலு இடையிலான சில முக்கியமான எமோஷனல் காட்சிகள் உணர்வுகளின் தீவிரத்தை சமர்ப்பிக்க தவறுகின்றன. எடுத்துக்காட்டாக, ஃபஹத் தனது வீட்டுக்கு வடிவேலுவை அழைத்துச் செல்வது, முதலில் அவரை வெறுப்புடன் பார்ப்பது, பின்னர் திடீரென அன்பு காட்டுவது போன்ற காட்சிகள் சிறிது மேலோட்டமாகவே இருக்கின்றன. இயக்குனர் ஒரு அப்பா மகன் பாணி பிணைப்பை உருவாக்க நினைத்தாலும் அதற்கான உரிய கதாபாத்திர வளர்ச்சி, காட்சி அமைப்புகள், உரையாடல்கள் என்பவற்றில் தேக்கங்கள் உள்ளன. அவ்வாறிருந்தாலும் ஒரு சீரியஸ் த்ரில்லராக மாரீசன் மிக நன்றாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. திரைக்கதையின் திருப்பங்கள், சஸ்பென்ஸ் அம்சங்கள் மற்றும் விசித்திரமான பயணங்கள் நம்மை படம் முழுக்க ஈர்க்கின்றன. குறிப்பாக வடிவேலுவின் பிளாஷ்பேக் காட்சிகள் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் பீடோஃபைல் தொடர்பான காட்சிகளில் உரத்தபடியாக பேசியிருப்பதும் பாராட்டத்தக்கது. யுவன் சங்கர் ராஜாவின் பின்னணி இசை திரைப்படத்தின் அதிர்வுகளை நன்றாக தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. பாடல்கள் சராசரி. ஒளிப்பதிவாளராக கலைச்செல்வன் சிவாஜி தன்னுடைய ஒளிப்பதிவால் புதியதொரு வண்ணம் மற்றும் ரொம்ப நெருக்கமான உணர்வு ஆகியவற்றை கொடுக்கிறார். சர்வதேச தரத்தில் படமாக்கப்பட்டது போல் காணப்படுகிற ஒளிப்பதிவின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் மாரீசன் என்பது வடிவேலுவின் ஆளுமையை முழுமையாக கையாளும் படைப்பாகவும் ஃபஹத் ஃபாசிலின் நடிப்பை மேலும் வலுப்படுத்தும் படைப்பாகவும் திகழ்கிறது.
லாஜிக் குறைகளும் சில இடங்களில் தொய்வான தருணங்களும் இருந்த போதிலும் ஒரு முழுமையான த்ரில்லர் அனுபவத்தை வழங்கும் வகையில் உருவாக்கியிருக்கும் மாரீசன் திரைப்படம் உணர்வுபூர்வமான கதையமைப்பும் ஆழமான பிணைப்புகளும் மெதுவாக தொடங்கி தீவிர கிளைமாக்ஸை நோக்கிச் செல்வதும் இதுவரை வடிவேலு நடித்திராத ஒரு புதிய பரிமாண கதாபாத்திரத்தையும் எமோஷன்களுடனும் த்ரில்லருடனும் காண விரும்பும் ரசிகர்களுக்கு நிச்சயம் ஒரு தனி அனுபவத்தை தரக்கூடிய படம்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.